அக்கா வணக்கமுங்க.
வணக்கங்க.
இன்றைக்கி என்ன கிழமை தெரியுங்களா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமைங்க்கா. இந்த வருஷத்தோட கடைசி வெள்ளிக்கிழமைக்கா அது. இதை விட்டாலும் கிடைக்காதுக்கா இனிமேல்.
ம். ம்.
அப்படி பொன்னான வெள்ளிக்கிழமை அது.
ம்.
2023 வருஷத்தோட டிசம்பர் மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இருக்கணும் இப்போ.
ம். ம்.
அப்படி என்ன சிறப்பான சமையல் பண்ணிக்க இந்த வெள்ளிக்கிழமை சொல்லுங்கள்.
ஒயிட் ரைஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கு கூட நெய், அப்புறம் பச்சை வர மசாலு.
ம். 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 எப்பா வருஷ கடைசியில் கொண்டு வந்து இறக்கிட்டீங்க பச்சை வரைய.
அதுதான் ஸ்பெஷல். ம்.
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 ஒரு 2 நாளுக்கு முன்னாடி 4 பீஸ் கண்ணில் காமிச்சிங்க.
ம். ம்.
இன்றைக்கி நிறையா வாங்கிட்டீங்க போல தெரியுது.
ம்.
முருங்கைக்காலாம் அள்ளி அரைச்சிட்டிங்க.
ம்.
பரவாயில்லைங்கக்கா. ஃப்ரீயாக கொடுத்தாங்களா முருங்கைக்கா?
ம். ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆ, 60 ரூபாயா கிலோவா?
60 ரூபா. ஆமாம். என்ன?
என்னக்கா இப்படிலாம் விற்றா எப்படிக்கா குடும்பத்தை நடத்துறது?
ம்.
கண்ணா பின்னான்னு செலவாகுது. ம் ம். நல்லா சாம்பார்லாம் வச்சுருக்கீங்க, கத்திரிக்காய் கூட போட்டிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம். ம்.
பச்சை வர இன்றைக்கி என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அது ஆக்சுவலாக மசாலா?
மசாலுக்கு என்ன அரைச்சிருக்கேன்னு கேட்குறீங்களா?
ம். ம்.
நான் சோம்பு, ஜீரகம், வரமிளகா நல்லா நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு அரைச்சிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு பச்சை வர முதல்ல வேக வச்சு வச்சிடணும் உப்பு போட்டு.
ம். ம். ம்.
கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு இந்த மசாலையும் ஊற்றிட்டு பச்சை அவரையும் போட்டு நல்லா சுண்ட வச்சிடணும்.
ம். ம்.
வச்சுட்டு கொஞ்சம் போல் கரம் மசாலா பொடி போட்டு கிண்டி விட்டு இறக்கி வச்சிடணும், அவ்வளோதான்.
ஸோ இன்னும் இந்த மார்கழி முடிகிற வரைக்கும் தை மாதம் கொஞ்சம் கிடைக்கும் பச்சை வரை.
ம்.
கிடைக்கும் போது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணி கொடுங்கக்கா.
ம்.
இன்றைக்கி இந்த ஸ்டைலு, அடுத்தது வேறு ஸ்டைல் பண்ணி கொடுங்க.
ம். ம்.
ஓகேவா?
ஓகே.
அதனால் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க.
ம்.
உங்களுடைய பொன்னான கையால் அந்த அழகான சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காலாம் போட்டு அவரைக்காய் வச்சு ரொம்ப thanks.
ம். Thank you.